ஹாய் காய்ஸ், எங்கள் அம்மா வந்து பிஸ்மில்லா பாத் செய்ய போகிறாங்க. நான் அது வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி, ஒரு நாள் நியூஸ் சொல்லிடுவேன். ஹாய் கைஸ், என் பேர் தான் ரெஹானா. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, ரோச்சினே எல்லாம் சொல்லிட்டோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
காய்ஸ், நான் வீடியோக்குள்ள போய் பிஸ்மில்லா பாத் செய்யலாம்.
தேவையான பொருட்கள் கொஞ்சம் தனியா, காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, மிளகு இதெல்லாம் வறுத்துட்டு பொடி பண்ணிக்கணும். கேரட்டு, முள்ளங்கி, வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், சாம்பார் வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ஜூ.
அரை கப்பு துவரம்பருப்பு, ஒரு கப்பு அரிசி.
நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் கொடுக்குறேன்.
அப்படியா?
ஆ, கண்டிப்பா.
கண்டிப்பா பர்கர் இருக்கா?
வல்கரா?
வல்கர் இல்லையா, பர்கர் பர்கர்.
அதெல்லாம் இல்லைங்க.
இல்ல.
அரிசி துவரம்பருப்பு அரை கப்பு, அரிசி ஒரு கப்பு, தண்ணி வந்து 4 கப்பு ஊற்றிட்டு இந்த சாம்பார் வெங்காயம், காஞ்ச மிளகாய், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் எல்லா காயும் போட்டு நல்லா வதக்கணும்.
அம்மாமா அம்மாமா அம்மாமா, நை போட மாட்டேங்கிறியா?
நான் நெய் கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன்.
நை
ஐயோ, என்னமோ சொல்ல வந்தேன். எல்லா காயும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு நான் நெய் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஃபுல்லாகவும் நெய்யே போடணும். இப்போ காய் நல்லா வதங்கியிருக்கு. இந்த மாதிரி காய் நல்லா வெந்திருக்கு. வெந்த பிறகு
ரெடியா?
வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி கொஞ்சம், கடையில் வாங்கினா சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டு
ரெடியா?
கடை சாம்பார் பவுட்ரு ஒரு ஸ்பூனு, வீட்டில் அரைச்சது 3 ஸ்பூன் போட்டுட்டு புளி தண்ணி ஒரு அரை கப்பு ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விடணும். இது நல்லா கொதிக்கணும்.
வாங்க guys, நம்ம வந்து சம்பாசத்தை அடிக்கலாம். இவ பண்ற மாதிரி இல்லை, சமோசா அடிக்கலாம்.
என்னக்கா பண்ணுற? அப்பா அப்பா அப்பா.
வாங்க guys, நம்ம போய் என் தங்கச்சியை கூப்பிட்டு வரலாம். ரொம்ப ஆக்டிங் பண்ணாத, ஏந்து வா.
ஏய், அழகா அப்படி எடுத்து வாட்டிக்கிறான்.
வா, பூ பூ சீ வாடி, வயிற்று அடிக்கலாண்டி,
என்ன பண்றீங்க?
திரும்புடி. எப்படி guys இருந்தது? நல்லா இருந்ததா? மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்றீங்க.
என்ன
ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும். அதை செய்ய பாருங்க. ஓட்டலா ஓட்டல். சரி, இப்போ உன்ட்ட என்னென்ன இருக்கோ அதை பூரா ரெவண்டு செட்டா கொண்டாந்து அடுக்கு போ.
ஆ சரிண்ணே.
தொழில டெவலப்.
பாருங்க, கரெக்டாக இருக்குது. ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, திட்டமாக இருக்குது. பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான சாப்பாடு. நான் நல்லா இருக்கா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆமாம்,
பிரசாதம் இதுவே எனக்கு போதும். அந்த.
சரி.
சொல்லு.
இங்கே காட்டு மூஞ்ச காட்டு.
யா
ஆ எடு.
கைஸ், சூப்பராக கைஸ், நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
லைக் பண்ணுங்க,
மறக்காம
என்ன அது?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பண்ணுறீங்க. ஓகே, பை ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட்டு அருமையான வீடியோ பார்க்குறேன். பாய்.